Galatta village family, please subscribe. எம்மா எம்மா, என்ன இவ பட்ட பகல்ல கூலிங் கிளாஸ் போட்டு படுத்திருக்கா? சோபி, எம்மா சோபி, அடச்சீ, தூங்கிட்டு இருக்காளா? பட்ட பகல்ல எப்படி வரட்ட விட்டு தூங்கிட்டு இருக்கா பாரு. ஹலோ எம்மா, எங்க போயிட்ட? மக்களே, ராத்திரிக்கு கறி செய்ய ஒண்ணும் இல்ல, அதான் காய் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். நீ வீட்லயே இரு, தங்கச்சிக்கு துணையா இருக்கும்ல. தங்கச்சிக்கு துணையாவா? அவ விடுற கொரட்டை சத்தத்துல யாரும் அவ பக்கத்திலேயே நெருங்க முடியாது. எம்மா எனக்கு பசிக்குதும்மா, சீக்கிரம் வா. ஏலே, தங்கச்சி வீட்ல தானே இருக்கா, அவ ஒரு சின்ன சத்தம் கேட்டாலே உடனே முழிச்சுக்கிடுவா. அவளை போட்டு தர சொல்லி தின்னு. எம்மா, அவ போட்டு கொடுத்தாலும் திங்க முடியாதும்மா. நீ வா, நீ வந்து ஒரு வா சேர்த்து போட்டு கொடுத்தா நான் சாப்பிடுவேன். வாம்மா, போட்டு கொடுத்துட்டு போ. ஏலே, நான் சந்தை பக்கத்துல வந்துட்டேன். இப்ப மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டாலும் போக முடியாது. அவளை போட்டு தர சொல்லி தின்னு. தின்னு முடிச்சிட்டு உடனே பாதி வலிக்கு வா, வந்து பையன் வாங்கிட்டு போ. ஐயோ, இவ எப்ப முழிச்சே, நான் எப்ப சோத்த தின்னு? அடச்சி, போடி அந்தால, வந்து கொர்ரு கொர்ருன்னு காது கிட்ட கொரட்டை விட்டுட்டு இருக்கா. என்னே வந்துட்டியா? அதுவே இப்பதான் தெரியுதாமா உனக்கு? இல்லல, காலையில கஞ்சி சோறு குடிச்சனா அப்படி ஒரு தூக்கம் இல்ல, சொகமா இருந்துச்சு. அதெல்லாம் இருக்கட்டும், ஆமா எதுக்கு வீட்டுக்குள்ள கூலிங் கிளாஸ் போட்டு திரியிறா? கண்ணுக்கே வெளிச்சம் படுதுல, அதான் கண்ணுக்கு எடுத்து கூலிங் கிளாஸ் போட்டுட்டு இருந்தேன். என்னே என்னடி நொய்யி நொய்யின்னு இருக்கா? எனக்கே வயிறு பசிக்குன்னு இருக்கே. அதனால கேட்க வந்தேன், சோறு வேணுமா என்ன வேணும்னு கேட்க வந்தேன். சீ. சோறு வேண்டாம், பீஸா பர்கர் எல்லாம் கொண்டு வா. போடி, போய் தட்டுல சோத்த போட்டு கொண்டா. ஆளும் சைஸும் இவ கண்ணாடியும். அடடடடடடா, அம்மா கையால மீன் கறி மீன் கறி தான்ப்பா, என்ன சுவையா செய்றா. மீனாவுக்கு இப்படி மீன் கறி வைக்க தெரியுமான்னு கேட்டுக்கணும். அப்பதான் வாழ்க்கையில நல்லா ருசியா சாப்பிட முடியும். என்னல மீனா கிட்ட கேட்கணுங்க? ஐயோ, உனக்கு மட்டும் காது எப்படிதான் கேக்குதோ? மீன் கறி நல்லா இருக்குன்னு சொன்னேன்டி செவடி. இல்லையே, மீனா கிட்ட கேட்கணும் தானே சொன்னேன். இல்ல, மீனா கிட்ட கேட்கணும்னு சொல்ல, கோழி கிட்ட கேட்கணும்னு சொன்னேன். போடி, போய் வேலையை பாரு. இவகிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும் சாமி. ஏம்ல இப்பதான் சாப்பிடுறியால நீ? ஆமாம்மா. என்னம்மா கூடையோட வாங்கிட்டு வந்திருக்க? ஏம்மா கூட நல்லா இருக்கே. எனக்கா புக்கு போட்டு வைக்க ஒண்ணுமே இல்லையே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீ கூட வாங்கிட்டு வந்துட்ட. இல்ல மக்களே, இது செலவு கிளவு போட்டு வைக்க டப்பா எதுவும் இல்ல. எல்லா மசாலா பொருட்களும் எல்லா டப்பாலையும் போட்டாச்சு. அதான் இது ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன். ஓஹோ, அப்படியா? நான் கூட இலவசமா கொடுத்தாங்களோன்னு நினைச்சேன். ம்ம், கொடுப்பாவ. இந்த கூடைக்கு முன்னூறு ரூபாய் விலை சொல்லுறாம்ல. சரி சரி, சாப்பிடு, நல்ல மீன் கறி போட்டு இன்னும் கொஞ்சம் வச்சு சாப்பிடல. எம்மா வந்தது வந்து அவனையே தான் பாத்துக்கிட்டு இருக்கியே தவிர சோபி நீ சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தையாவது கேட்டியாமா? பாத்தியாமா, நான் திங்கிற ஒரு வாய் சோறு இவளுக்கு அத்தனை பொறாமை. வாயை மூடிட்டு சாப்பிடல. சோபி, நீ காலையில இருந்து வீட்லயே தானே மக்கா இருக்க. அவன் வெளியே வெளியே போயிட்டு வாரான், விளையாட போறான், அப்பப்ப வந்து கொஞ்சம் தானே சாப்பிடுறான். அதனாலதான் அவனுக்கு இன்னும் கொஞ்சம் வச்சு சாப்பிட சொன்னேன். அவனுக்கு அந்த நினைப்பெல்லாம் இல்லம்மா, அண்ணன் சாப்பிட்டான்னு நினைக்கவே மாட்டா. ஆ போதும் போதும், நீ அப்படியே பாவமான பேசிட்டு இருக்காம மடமடன்னு வலிச்சு எடுத்து சாப்பிடு. சோபி, அண்ணனுக்கு கொஞ்சம் தண்ணி கொதி வைமக்கா, சாப்பிட்டோம். எப்படி சோபி, அம்மைக்கு பத்தியா என் மேல என்ன பிரியம்னு? வாய மூடல, அம்மைக்கு என் மேலயும் பாசம்தான், அதான் ஏன் உன்னை சாப்பிட சொன்னான்னு விளக்கம் கொடுத்துட்டால, அப்புறம் என்ன, சாப்பிடு. சபா, என்ன வெயிலுடா சாமி. ரெண்டு பழத்தை எடுத்து ஜூஸ போட்டு குடிச்சிட்டு இந்த பிள்ளைகளுக்கு கொடுப்போம். பாவம், நம்மளுக்கே முடியறதில்ல, இந்த பிள்ளைகளை எப்படி தாங்குதுகளோ தெரியல. ஏலே நில்லுல, உன்னை விட மாட்டேன், நில்லுல. நில்லுடா, நில்லு, உன்னை விட மாட்டேன்ல இன்னைக்கு. எம்மா பாரும்மா. ஏய், விட்டுட்டு அவனை. விட்டுடல, விட்டுட்டு. எம்மா பாரும்மா, விடு. இன்னைக்கு உன்னை தின்னு போடுறல. ஏய், விட்டுடல, விட்டுட்டு அவனை. எதுக்கு இப்படி அவனை சண்டை தள்ளிய? எம்மா பாரும்மா, அவன் மேல மட்டும் தான் உனக்கு பாசம், என் மேல பாசமே இல்லைங்கறாம்மா. எம்மா நான் அப்படி சொல்லலம்மா, என் மேல கொஞ்சம் பாசம் ஜாஸ்தின்னு தாம்மா சொன்னேன். ஆ, ஏம்மா அடிக்கிற? அடிக்காம பின்ன என்ன செய்யறது? அவ தான் உனக்கு சோறு கொண்டு வந்து கொடுத்தாளே, வாயை மூடி தின்னுட்டு போக வேண்டியது தானே, அதை விட்டுட்டு வம்பு வளர்த்துட்டு திரியிறான். அது மட்டும் இல்லம்மா, அவனையே தான் நீ விழுந்து விழுந்து கவனிக்கிறியா, அவனுக்கே தான் எல்லாம் வாங்கி தருவியா, அப்படியெல்லாம் சொல்லுனா எனக்கு எப்படிமா இருக்கும்? இல்லம்மா, விளையாட்டுக்கு தான் சொன்னேன். வாயை மூடல, இன்னொரு வாட்டி வீட்டுக்குள்ள சத்தம் கட்டிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்துருவேன். உனக்கும் தாண்டி ஒழுக்கமா இருந்துக்க, பெரிய பையன் கூட பார்க்காம கையை நீட்டிட்டு திரியறா, பொட்டப்புள்ள மாதிரி நீ நடந்துக்கிற. நான் என்னமா செஞ்சேன்? இப்பவும் அவனை எதுவும் சொல்லாத, என்னைய திட்டிட்டு இரு. உங்க ரெண்டு பேத்துக்கு தான் சேர்த்து சொல்றது, அவனும் எனக்கு வசதி இல்ல, நீயும் எனக்கு வசதி இல்ல, ரெண்டு பேருமே ஒண்ணுதான், தெரிஞ்சுக்கங்க.
வாணி, வாணி,
ஐயோ அப்பா. ஆ, அடுப்படியில இருக்கீங்க.
என்னாச்சு? சத்தம் வெளியே கேக்குது. நீ ஏம்ல இப்படி நின்னுட்டு இருக்கா? சாப்பாடு வேற அப்படி சோஃபா மேல இருக்கு.
ஒண்ணும் இல்லப்பா. என்னல ஒண்ணும் இல்ல? அம்மா வாய மூடல. ஏங்க, இந்த ரெண்டு பிள்ளைங்க அட்டகாசம் எனக்கு தாங்க முடியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் சண்டை கட்டிட்டு, நீ தான் எனக்கு வசதி, நான் தான் உனக்கு வசதி இல்லைன்னு கொஞ்சம் என்னன்னு கேளுங்க.
ஏம்ல என்ன உனக்கு? சோபி, என்ன மக்கா?
பாருங்கப்பா, அம்மா இவனுக்கு தண்ணி கொதி கொண்டு வந்து தர சொன்னா, நான் கொண்டு வந்து கொடுத்தேன். உடனே இவன் அம்மைக்கு என் மேலதான் பாசம், உன் மேல பாசமே இல்ல அப்படி இப்படின்னு சொல்லுறான்ப்பா. ஏப்பா என் மேல உங்களுக்கு பாசமே இல்லையோ?
யார் மக்களே சொன்னது? என்ன பேச்சு இதெல்லாம்? எலை சுபி, ஏன் உனக்கு சும்மா இருக்க முடியலையா?
நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
என்ன மக்கா, என்ன விளையாட்டு இது? அண்ணன் தங்கச்சிங்கன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கணும். நீங்க சில நேரத்துல நல்ல பிள்ளையா நடந்துக்கிறீங்க, சில நேரத்துல இப்படி அடிச்சுக்கிட்டு சத்தம் கட்டிட்டு இருந்தா அம்மா எப்படி வேலை பார்க்கவா சொல்லுங்க?
மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரதுல இந்த அட்டகாசம். இன்னும் கொஞ்சம் விட்டிருந்தா இந்த பையனை அடிச்சு கொன்னே போடுவா போல இருக்கு இவ. எல்லாம் நீங்க கொடுக்கிற செல்லம் தான் இவளுக்கு. பாத்தீங்களாப்பா, இப்ப கூட அம்மா என்னதான் திட்டிக்கிட்டு இருக்கா, அவள ஒண்ணுமே சொல்றது இல்ல.
அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல மக்களே. சோபி, நான் சொல்றத ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கிடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒற்றுமையா இருந்துக்கணும். இந்த வயசுல சண்டை சச்சரவு இதெல்லாம் சகஜம்தான். ஆனா போக போக ஒற்றுமையா இருந்துக்கிடணும். என்ன மக்களே? எங்க காலத்துக்கு அப்புறம் உன்னை யார் மக்களே பாத்துக்குவா? அண்ணன் தான் உன்னை பாத்துக்க போறான். அவன் தான் உனக்கு அம்மா அப்பா எல்லாமே. இப்பவே நீங்க இப்படி சண்டை கட்டிட்டு இருந்தீங்கன்னா பிற்காலத்துல எப்படி ஒத்துமையா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறது?
நல்லா சொல்லுங்க, எவ்வளவு சொன்னாலும் இந்த பிள்ளைங்க கேட்கறதே இல்ல.
இனி சண்டையெல்லாம் போட்டுக்காம ஒத்துமையா இருக்கணும். என்ன மக்களே? அம்மைக்கு கூட மாட ஒத்தாசையா இருந்துட்டு இருக்கணும், சரியா?
சரிப்பா. எப்பா, இனி நான் அண்ணன் கூட சண்டையே போட மாட்டேன்பா.
ம் சரி சரி. ரெண்டு பேருக்கும் பேனா கேட்டிருந்தீங்கல்ல, வாங்கிட்டு வந்து சோஃபால வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கிடுங்க.
சோபி, வாமா போலாம். ஆ சரிண்ணே.
இப்படி சொன்னா உடனே கேட்டுக்கிறாங்க. நீ எதுக்குமா அனாவசியமா கத்தி உடம்ப வீக் ஆக்கிற?
இப்படியே இருந்தா சந்தோஷம்தான் இல்லைங்க? குடுல, எனக்கு தான் ரெட் கலர் பென் வேணும். சோபி, மரியாதையா குடுத்துரு, இல்ல உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. போல, தர முடியாது. குடுல எனக்கு இந்த பேனாவை. சோபி, காரப்பள்ளி குடுல.
இந்த ஜென்மத்துல இந்த பிள்ளைங்க திருந்தாதுக போல இருக்கே.
போடா, தர மாட்டேன். காரப்பள்ளி.